மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் மற்றும் கள்ளழகர் கோவில் சித்திரை பெருவிழா முன்னேற்பாடுகள் தொடர்பாக மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் சங்கீதா தலைமையில் அனைத்து துறை அதிகாரிகளுடன் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளும் நிகழ்வை முன்னிட்டு மே எட்டாம் தேதி முதல் வைகை அணையில் இருந்து வினாடிக்கு ஆயிரம் கன அடி நீர் திறக்கப்பட உள்ளதாக பொதுப்பணித்துறை மற்றும் நீர்வளத்துறை அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளும் நிகழ்வில் பத்து லட்சம் பக்தர்கள் வரை பங்கேற்க வாய்ப்புள்ளதாக காவல்துறை தரப்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதற்கு உங்களின் உறுதியான திட்டம் என்ன என்று பிரதமர் நரேந்திர மோடிக்கு காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி கேள்வி எழுப்பியுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிரதமர் மோடி அறிவித்த வேலைவாய்ப்புடன் இணைக்கப்பட்ட ஊக்கத்தொகை திட்டம் எங்கே என்றும் கேட்டுள்ள அவர், அதானி போன்ற கோட்டீஸ்வர நண்பர்களை வளப்படுத்துவதை விட்டுவிட்டு விளிம்பு நிலை சமூகங்களைச் சேர்ந்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பில் சமமான அணுகுமுறை இருப்பதை உறுதி செய்வதில் பிரதமர் மோடி எப்போது தனது கவனத்தை திருப்புவார் என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.